தவெக கிட்ட போகிறதுக்கு OPSக்கும் TTV தினகரனுக்கும் தேமுதிகவுக்குமே எல்லாருக்குமே ஒரு Option இருக்குது, ஓப்பனாக இருக்குது. அவர்களுக்கு ஏற்ற அவர்களுக்கு எதிர்பார்ப்பு ஈடு கிடைக்கல, என்டிஏ கூட்டணியில் கிடைக்கல, இல்லை ADMK கூட்டணியில் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து அங்கே தானே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க தனியாக நிற்கணும். தனியாக நிற்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு அந்த அந்த ஆளுமை இருக்கா அப்படின்னா அந்த ஆளுமை இல்லை. OPSக்கும் இல்லை, TTVட்டையும் இல்லை. அப்போ இவங்க எங்கே போகணும்? தவெகவுக்கு தான் போக வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு செங்கோட்டையன் முயற்சி படுத்திட்டு இருக்காரு. OPS வருவாருன்னு அவர் சொல்கிறாரு. TTV அதுக்கான சமிக்கைகள்லாம் கொடுத்துருக்காரு ஏற்கனவே. தேமுதிக இன்னும் ஒரு முடிவெடுக்காமல் இருக்காங்க. அவங்க அவங்க கடைசி வரைக்கும் அவங்க ராஜ்யசபா சீட்டை பொறுத்து தான் அவங்க ஒரு முடிவெடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இருக்குது சுச்சுவேஷன். பாமக பற்றி என்னென்னு தெரியல. சரி, இப்போ இந்த சுச்சுவேஷனில் எடுத்துக்கோங்க. இப்போ EPS வந்து அவர் தெளிவாக இருக்கார். நான் வந்து 20% வாக்கு, 23% வாக்கு இருக்குது எனக்கு. நான் கடைசி நேரத்தில் கூட ராஜ்யசபா சீட்டை கொடுத்து தேமுதிக உள்ளே எடுத்துக்குவேன் 23. இவங்ககிட்ட ஒரு 18.5% இருக்குது. அந்த 18.5% வந்து OPSக்கும் TTVக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை மறந்துடுறாரு EPS. அப்போ அதை மைனஸ் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களா, 10% தானே வச்சுக்கோங்க, 8.5% போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த 8.5%, அந்த 8.5% எங்கே போகும்? TVKக்கு போகும். ஓகே, அப்போ TVKக்கு அந்த 8.5% போகணும். நாம் தமிழர்லேருந்து ஒரு 8% வச்சுருக்காரு அவர். அவர்கிட்ட ஒரு 4% போகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் போகும்னு சொல்லலை, ஒரு போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, சரி, கணிப்பா எடுத்துக்கலாம்.
இங்கே ஒரு 8.5% 4%. திமுகவுக்கு மேலே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. TVKக்கு தான் 30% வரும்னு பத்திரிக்கை எழுதுது, பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறாங்க. 20%, 30%, சில பேர் 50%லாம் வருதுன்னு சொல்கிறான். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ட்ராமா நடந்துட்டுருக்கீங்க TVKக்கு. நீங்கள் ஆக்சுவல் TVKனுடைய பலம் என்ன அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நீங்கள் இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆக்சுவல் ஃபேக்ட் எங்கே இருக்குது அப்படின்னா, 2 மாநாடு நடத்திருக்காரு. ஒரு மாநாட்டில் 1 லட்சம் சேர் போட்டிருக்காரு. கூட ரெண்டு லட்சம் கூட வந்திருந்தால் 3 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அதுக்கு மேலே வந்திருந்தா கூட 5 லட்சம்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து மதுரை மாநாடு, அங்கே ஒரு 5 லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருந்தால் எல்லா தொண்டர்களும் அங்கே வந்திருக்கான். ஒரு வராமல் இருப்பானா? எத்தனை பேர் வந்தாலும் சரி, மொத்தமாகவே திமுக TVKக்கு, தவெகவுக்கு, விஜய்க்கு 5 லட்சம் ரசிகர்கள் இன்றைக்கி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 5 லட்சம் இன்ட்டு 4, 4 பேர் அவங்க ஃபேமிலி மெம்பர், 20 லட்சம் பேர். 20 லட்சம் பேர் எவ்வளவு? 4 கோடி பேரில் 20 லட்சம் பேர் 5%. இந்த 5% ஓட்டு தான் வந்து இன்னைக்கு திமுக தவெகவுக்கு இருக்கக்கூடிய ப்ராபபிள் எஸ்டிமேட்டு.